السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن يتوكل على الله فهو حسبه. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹ்வை சார்ந்து வாழ்பவரே பலமான இறை நம்பிக்கையாளர், சிறந்தவர் என்பதை நமக்கு இதன் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஒமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை கொண்டு நம்முடைய எந்த காரியங்களாக இருந்தாலும் முற்றிலும் அவனை சார்ந்திருக்கக்கூடியதாக இருந்தால் அந்த அல்லாஹ் நம்முடைய காரியங்கள் அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான் என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். சியரோ அய்லாமின் நுபலா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். மிஸ்ரின் ஆட்சியாளராக இருந்த அஹ்மது இப்னு தூலூன் அஹ்மது இப்னு தூலூன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் கொடுங்கோன்மையும் கொடுங்கோன்மை புரியும் ஆட்சியாளராக இருந்தார். கொடுங்கோலன் ஆட்சி புரியக்கூடியவராக அவர் இருந்தார். எப்படிப்பட்ட கொடுமையை இழைத்தார் என்றால், சுமார் பதினெட்டாயிரம் பேரை உணவு தண்ணீர் கொடுக்காமல் பட்டினி போட்டு கொல்லக்கூடிய ஒரு நிலைமை அவரிடத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு ஆட்சி புரியக்கூடியவராக என்ன செஞ்சார் அஹ்மது இப்னு தூலூன் என்று சொல்லக்கூடிய மனிதர், ஆட்சியாளர் இருந்தார். அந்த காலகட்டத்தில் பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தீய ஆட்சியாளன் முன்பாக அவனுடைய தீமைகளை சுட்டிக்காட்டி அவனை நல்வழிப்படுத்துவது பெரிய மார்க்க போராகும் என்ற நபிமொழியின் அடிப்படையில் ஆட்சியாளரை சந்திக்க அரண்மனைக்கு என்ன செஞ்சாங்க, இமாம் அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புறப்பட்டு சென்றாங்க. அரண்மனைக்கு சென்ற பிறகு அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆட்சியா ஆட்சியாளர் செய்த மனித விரோத படுகொலையை சுட்டி காண்பித்து அல்லாஹ்விற்கு அஞ்சிக்கொள் என்பதாக என்ன செஞ்சாங்க, உபதேசம் செஞ்சாங்க. இதை கேட்டு கொதிப்படைந்த அந்த ஆட்சியாளர் கோபத்தின் உச்ச நிலைக்கு சென்று விட்டார். அஹமது பினு தூலுன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளர் இந்த செய்தியை கேட்ட உடனே என்ன செஞ்சிட்டாரு, கோபத்தினுடைய உச்ச நிலைக்கு ஆகிவிட்டார். இந்நாளில் இன்ன நாளில் இமாம் அவர்களை மக்கள் முன்பாக ஒரு மைதானத்தில் தடுப்பு ஏற்படுத்தி சிங்கத்தை விட்டு கடித்து குதறி கொலை செய்யுமாறு தமது பணியாளர்களுக்கு அந்த ஆட்சியாளர் என்ன செஞ்சார், ஆணையும் இட்டார். குறிப்பிட்ட அந்த நாளில் பெருந்திரளாக மக்களெல்லாம் கூடி இருக்கிறாங்க மைதானத்தில். நடுவில் என்ன செய்யப்படுறாங்க, இமாம் அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அவர்களை சிங்கம் என்ன செய்கின்றது, சிங்கம் ஒன்று ஏவப்பட்டு விடப்படுகின்றது. சிங்கத்தை என்ன செஞ்சு என்ன செய்யறாங்க, அங்க கொண்டு போய் விடுறாங்க. மக்கள்லாம் இமாம் அவர்களுக்கு என்ன நேர்ந்திடுமோ என பயந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனையும் செஞ்சாங்க. எது ஒன்றும் ஆயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி பிரார்த்தனையும் செய்தாங்க. கூண்டில் அடைக்கப்பட்ட சிங்கத்தை திறந்து விடப்பட்டவுடன் சீறி பாய்ந்து என்ன செய்யப்பட்டது, இமாம் அவர்களை நோக்கி வந்தது. மைதானம் முழுவதும் நிசப்தமாக ஆகிவிட்டது. அனைத்து மக்களும் பிரார்த்தனையில ஈடுபட்டிருக்கிறாங்க, இமாம் அவர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி. பாய்ந்து வந்த சிங்கம் இமாம் அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அருகில் வந்ததும் பம்மி போய் பதுங்கி என்ன செய்தது, தலையை தொங்க போட்ட வண்ணமாக அவர்களுக்கு முன்பாக அப்படியே படுத்து விட்டது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி பெருக்கோடு என்ன செஞ்சாங்க, அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சப்தத்தை எழுப்பியவர்களாக மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதை கண்ட அஹமது பினு தூலுன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளருக்கு மிகவும் ஒரு ஆச்சரியம். நீண்ட நாள் பழகியது போல அந்த இமாமின் அருகில் படுத்து கொண்டதே என்பதை சகித்து கொள்ள முடியாத அந்த ஆட்சியாளர், எப்போதும் எனது சிங்கம் இப்படி நடந்து கொள்ள நடந்து கொள்ளாதே, நடந்து கொண்டது கிடையாதே, உங்களை பார்த்தது மட்டும் இப்படி நடந்து கொண்டதே, இதற்கு என்ன காரணம் என்று அந்த ஆட்சியாளர் கேட்டார்.
சிங்கம் பாய்ந்து வரும்போதும் எங்கும் திரும்பாமல் அப்படியே நிலை குலையாமல் நின்று கொண்டிருந்தீர்களே, அது எப்படி என்று கேட்டார். அதற்கு இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, பதில் கூறினாங்க. அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி விட்டதாக மிகவும் சாதாரணமான முறையில் சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை ஓதி காண்பிச்சாங்க. ஒமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன் அப்படிங்கிற ஒரு வசனத்தை ஓதி காண்பிச்சு அடுத்ததாக ஒரு வசனத்தை சொல்றாங்க. அலைஸல்லாஹு பிகாஃபின் ஆபுதா, அல்லாஹுவே அவனுடைய அடியானுக்கு போதுமானவன் அல்லவா என்கின்ற அந்த வசனத்தை என்ன செய்யறாங்க, ஓதி காண்பிக்கிறாங்க. இந்த நிகழ்விற்கு பின்னர் தமது அநியாயமான செயலுக்கு வருந்தி அந்த ஆட்சியாளர் மனம் திருந்தி வாழ ஆரம்பித்து விட்டார். தொடர்ந்து பல சேவைகளையும் என்ன செஞ்சாரு, செய்து வந்தார். மக்களுக்கு நல்லாட்சியும் வழங்கினார் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செய்தி சியரு அய்லாமின் நுபலா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அநியாயம் செய்யக்கூடாது. அப்படி அநியாயம் செய்தால் அது மிகப்பெரிய பாவச் செயலாக சோதனைக்குரியதாக ஆகிவிடும். அது மட்டுமல்லாது நமக்கு ஒரு ஆபத்து ஏற்பட வந்திருக்குமேயானால், நமக்கு ஒரு ஆபத்து ஏற்படுமேயானால் அதற்கு நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை அல்லாஹ்வை சார்ந்ததாகவே இருக்க வேண்டும். அப்படி இறை நம்பிக்கையாளராக நாம் வாழ்ந்தோமேயானால் அந்த மனிதர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ் அவனே போதுமானவனாக இருக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ நம்முடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்டி விட்டால் நிறைவேற்றுவது அல்லாஹ்வினுடைய கடமையாக இருக்கின்றது. தன்னுடைய அடியானை என்ன செய்ய மாட்டான், ஒருபோதும் வேதனைக்குரியவனாக ஆக்கிவிட மாட்டான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு சிங்கம் வந்து குதறுவதற்காக வேண்டி வந்தாலும் கூட நம்முடைய உள்ளத்துல ஈமான் இறை நம்பிக்கை மிகைத்திருந்தால் எப்படிப்பட்ட ஒன்றையும் அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு அடங்கச் செய்து விடுகின்றான் என்பதை தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அத்தகைய இறை நம்பிக்கையாளராக இறைவனின் மீது முழு முழுமையாக நம்பிக்கை கொண்டு முற்றிலும் அவனையே சார்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் என்கின்ற அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.